Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான மோட்டிவேஷ்னலான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட பேசினாங்க. அவங்க அப்ராடில் இருக்கிறதாவும் டூரிஸ்ட் விசாவில் இருக்கிறதாகவும் ஒரு ஒன் மந்த்து அங்கே இருக்க போகிறேன், நான் pregnancy க்கு பிளான் பண்ணணும்னு சொல்லி பேசினாங்க. ஸோ பர்சனல் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அவங்க இன்னொரு வேர்டு ஒன்று கேட்டிருந்தாங்க. அதாவது லாஸ்ட் மந்த்து வந்து டேட்டு ஒரு நாலு நாள் தள்ளி போணுச்சுக்கா, எனக்கு pregnancy symptoms எல்லாமே இருந்துச்சு. ஆனால் pregnancy symptoms இருந்தும் எனக்கு வந்து லைட்டாக இம்ப்ளான்ட் ப்ளீடிங் மாதிரி ஆணுச்சு. ஸோ நான் அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமேல எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பீரியட்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒருவேளை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து தான் எனக்கு மிஸ்கரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு டவுட் கேட்டாங்க. ஸோ நான் அதுக்கு வந்து என்ன ரிப்ளை பண்ணேன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸோ வந்து இப்போ வந்து அவங்க வந்து ஒருவேளை எனக்கு pregnancy சிம்டம்ஸ்லாம் இருந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ நான் வந்து எனக்கு மிஸ்கரேஜ் தான் ஆயிருக்கான்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், பாஸ்ட் is always past. அதை பற்றி ஏன் நம்ம திங்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு மனசு ஒப்பாதான், ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருப்பீங்க, ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க, நமக்கு டேட் தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட கூட நீங்கள் சொல்லியிருப்பீங்க, உங்கள் அம்மா கிட்ட உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருப்பீங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஈகராக. ஸோ சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரெஸ்ட் எடுத்துருந்துருப்பீங்க, வீட்டில் வேலை செய்யாமல். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம மதர் இன் லா வச்சுக்கலாம். ஒரு இப்போ நம்ம மதர் இன் லாவே என்ன சொல்கிறாங்க, ஓவராக தான் பண்ணுனா, சீனா போட்டா வேலைலாம் செய்யவே இல்லை, என்னமோ இங்கே வலிக்குதுன்னா அங்கே வலிக்குதுன்னா கடைசியில் தலைக்கு ஊற்றிக்கிட்டா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம அதனால் வந்து அதை இன்கேஸ் கன்ஃபார்மாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து கஷ்டம்னாலும் நீங்கள் தான் தாங்கி ஆகணும், சந்தோஷம்னாலும் நீங்கள் தான் தாங்கி ஆகணும். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருங்க. உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் பேபி. ஸோ வந்து எப்படின்னா, சில பேருக்கு வந்து உடனே கன்சீவ் ஆகிடுவாங்க, சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சில பேருக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும்பாங்க, சில பேருக்கு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. எல்லா பாடி கண்டிஷனும் எல்லா மெடிக்கல் இதுவும் ஒரே மாதிரி கிடையாது, ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டாக்டர் சொல்லியிருக்காங்க அதைப்படி ஃபாலோ பண்ணுங்கள், ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ அவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, நீங்கள் ஒரி பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா ஷஃபர் ஆகுறது நீங்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க சொல்கிறனால நீங்கள் ஏதாவது குறைஞ்சி போயிட போகிறீங்களா? கிடையவே கிடையாது. அவங்க சொல்லட்டும், என்னென்னு சொல்லட்டும், ஆனால் நீங்கள் எதுவும் அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஸோ வந்து இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, ரொம்ப தான் பண்ணுறா அப்படின்னா பரவாயில்ல, ஆமாம் நான் ரொம்ப தான் பண்ணுறேன், என் குழந்தைக்காக நான் இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் மைண்ட்லேயே நினச்சிக்கிட்டு விட்டுருங்க. அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் ரோசப்பட்டு கோவப்பட்டு அவங்க நம்ம இப்படி சொல்கிறாங்க, போன வாட்டி நம்ம எதிர்பார்த்தோம், நம்ம பீரியட்ஸ் வந்துருச்சு, நாங்களாம் புள்ள பெக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் உங்களுக்கு கோவத்தில் கூட வேலை செய்வீங்க. அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா இன்கேஸ் கன்ஃபார்ம் ஆணுச்சுனால் அந்த சந்தோஷத்தை நீங்கள் தான் முழுக்க முழுக்க அனுபவிப்பீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லைன்ற கோவம் தான் அவங்களுக்கு முக்கால்வாசி. ஸோ அவங்க இப்படியும் பேசிப்பாங்க, அப்படியும் பேசிப்பாங்க. அதாவது நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து குழந்தை இருந்தால் பரவாயில்லையே குழந்தை இருக்கே அப்படி பேசுவாங்க, குழந்தை இல்லாட்டும் இவ்வளோ நாளாச்சு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிற போது பங்கேற்றுப்பாங்க, சோகமாக இருக்கும்பொழுது நம்மளே புரணி பேசுவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறத ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருங்க. ஓகே, அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம். நான் என்ன சொல்கிறேன், போன மாதம் நடந்தது, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது, ஏன் நீங்கள் அதை போட்டு குழப்பிக்கிறீங்க? ஒன்ஸ் பீரியட் வந்துருச்சா முடிஞ்சிருச்சு, அந்த கான்செப்ட் வந்து முடிஞ்சிருச்சு, அந்த மாதம் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ அதோடு விட்டுட்டு அடுத்தது என்னவோ அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அந்த அந்த மாதம் இருந்திருக்குமோ எனக்கு வந்து, அப்போ எனக்கு சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு, இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்லாம் வந்தது, ஒயிட் டிஸ்சார்ஜ்லாம் இருந்தது, ஆனால் எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகலை, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆனாலும் ஆகலைனாலுமே இப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது பீரியட்ஸ் வந்துருச்சு, மேபி அது மிஸ்கரேஜாக கூட இருக்கலாம், மேபி ஒன்றுமே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், சும்மா ஹீட்டுனால கூட உங்களுக்கு தள்ளி போயிருக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்னால தள்ளி போகலாம், இர்ரெகுலர் பீரியட் வந்து பீகார்ட் இஷ்யூஸ்னால தள்ளி போகலாம், என்ன ரீசனாலும் தள்ளி போயிருக்கலாம். சிம்டம்ஸ் இருந்துச்சே, ஒருவேளை அது உங்களோட தாட்ஸாக கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி முடிஞ்ச விஷயத்தை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. அதை பற்றி ஒரி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. ஆல்ரெடி நடந்துச்சு, இந்த மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம், கரண்ட்டாக வர மாதம் வந்து என்ன நம்ம வந்து சிம்டம்ஸ் என்னென்ன இருக்க போகுது, என்னென்ன நம்ம ஃபுட்டு எடுத்துக்க போகிறோம், என்ன டயட்டு ஃபுட்டு எடுத்துக்க போகிறோம், டேப்லெட்ஸ் என்னென்ன எடுக்க போகிறோம், வேறு டாக்டர் மாற்றி காட்டலாமா, ஆல்டர்னேட்டிவாக செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போய் காட்டலாமா, அந்த மாதிரி முடிஞ்சு போன விஷயத்தை விட்டு தள்ளிட்டு இப்போ கரண்ட்டாக என்ன நடக்குதோ அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஓகே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.